Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் கலெக்டர் ஆஃபீஸில் இருந்து வேடசந்தூர் போகிற லைனில் தாடிக்கொம்பு ஏரியாவில் ஒரு ஒரு ஏக்கர் எழுபது சென்டில் ஒரு சூப்பரான செம்மண் பூமி வந்து விற்பனைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்களுக்கு இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன, இதில் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லா விதமான தகவலையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நேரம் கிடைக்கும் போது நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்க இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்டாக எங்களுக்கு கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு. அதாவது நம்ம தாடிக்கொம்பில் இருந்து வேடசந்தூருக்கு போகக்கூடிய நேஷ்னல் ஹைவேஸ் ரோட் வழியாக வந்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்துடலாம். அதே போல் நம்ம சவுந்தரராஜ பெருமாள் கோயில் இருக்குது. அந்த லைன் வழியாக வந்தீங்க அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டரை டு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து ரீச் ஆயிடலாம். நம்மளோட இடத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஊருக்குள்ளே வரக்கூடிய மெயின் பஸ் ரோடுங்க. அந்த பஸ் ரோட்டில் இருந்து அதிகபட்சமே ஒரு இரநூறு டு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து ஒரு ஏக்கர் எழுபது சென்ட். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கேணி, சர்வீஸு, போர் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்டி லேண்டு தான். இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்க்கும்போது ஒட்டு மொத்தமாக சேர்த்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா ப்ரைஸ் வந்து கோட் பண்ணுறாங்க. விலையை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸடெல்லாம் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். பிடிச்சிருக்குன்னா நேரடியாக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். விலையை எங்களால் எவ்வளோ தூரம் பேசி குறைச்சி வாங்கி தர முடியுமோ அவ்வளோ தூரம் விலையை நாங்கள் பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடத்தோட ஒரு மெயின் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு தார் ரோடு ஃப்ரண்டேஜில் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த இடத்தோட ரோடு ஃப்ரண்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூத்தம்பது அடி இருக்கும். ஓவராலாக பார்க்கும்போது ரெண்டு ஏக்கருங்க. இந்த ரெண்டு ஏக்கரில் இருபத்தி அஞ்சு சென்ட் வந்து பையனுக்கு வந்து கொடுத்துட்டாரு. மிச்சம் இருக்கக்கூடிய இடம் தான் நமக்கு வந்து சேல்ஸுக்கு பண்ணுற. அப்படி ஆல்மோஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று எழுபது இல்லை ஒரு ஒன்று எழுபத்தி அஞ்சுக்குள்ளே நமக்கு வந்து லேண்டு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓனர் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காரு. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே எல்லாமே வந்து சப்போட்டா மரம், தேக்கு மரம் இந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு பக்கத்தில் வந்து ஒரு மூன்றரை ஏக்கர் இருக்குது. அந்த மூன்றரை ஏக்கரில் கேணி, சர்வீஸு எல்லாமே இருக்கிறதுனால அதுலேருந்து டைரெக்டாக விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணி வந்து இப்போ வந்து இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரீ சர்வீஸு வாங்கி இல்லை போர் போட்டு நம்ம யூஸ் பண்ணுற வரைக்கும் நமக்கு தண்ணி கொடுப்பாங்களா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே நீங்கள் இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறப்ப டைரெக்டாக நம்ம சிட்டிங்கில் பேசும்போது உங்களுக்கு நான் பேசி ஓரளவுக்கு வந்துட்டு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு கூட நான் உங்களுக்கு வந்து வாங்கி தர்றேன். அதே போல் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சர்லையும் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. வாஸ்துக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. வாஸ்தெல்லாம் கரெக்டாக தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் டாக்குமெண்ட் வைஸாக பார்க்கும்போது எந்த ஒரு இஷ்யூஸுமே கிடையாது. டாக்குமெண்ட் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து நமக்கு வந்து வச்சுருக்காங்க.
இன்றைக்கி திண்டுக்கல் மாவட்டத்தில் நம்ம பஸ் ஸ்டாண்டில் இருந்து அதிகபட்சமே இந்த இடத்துக்கு ஒரு ஒம்பது டு பத்து கிலோமீட்டர் கூட வராதுங்க. அந்த டிஸ்டன்ஸில் வந்து நமக்கு இந்த இடம் வந்து கிடச்சிரும். ஏன்னா இந்த தாடிக்கொம்பு லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கவங்க எல்லா பேருக்குமே தெரியும். வெளியூர்லேருந்தோ வெளிநாட்டில் இருந்தோ நம்மளுடைய சேனல் எல்லாத்தையுமே பார்க்குறீங்க. உங்களுக்காக தான் டீட்டெயில்டாக வந்து நம்ம வந்து சொல்கிறது. அதே போல் கலெக்டரேட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடம் வந்துட்டு அதிகபட்சமே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கூட வராதுங்க. அந்த டிஸ்டன்ஸில் இந்த இடத்த வந்து நம்ம வந்து ரீச் ஆயிடலாம். அதே போல் நிறைய பேர் வந்து ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கோ இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் வந்து ஒர்த்து. இப்போ கூட வீடியோவில் ஜூம் பண்ணி காட்டுறேன், பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். உள்ளே வந்து தென்னை மரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. நல்ல ஒரு காப்பில் நல்ல ஒரு ஈல்டில் வந்து இருக்குங்க. மேக்ஸிமம் இடத்தோட மண்ணை பொறுத்த வரைக்கும் அதில் நல்ல வளம் இருந்தாலும் தண்ணியும் வந்து நமக்கு வேணும். தண்ணியும் இருந்தால் தான் மேக்ஸிமம் வந்துட்டு நல்ல ஒரு ஈல்டு வந்து கொடுக்கும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செம்மண் பூமியாகவும் கிடச்சிருக்கு. தண்ணியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே வந்து கிடைக்காது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் நீங்கள் ஒரு நானூறு அடி போர் போட்டாலே போதுங்க, தண்ணி வந்து ஈல்டு வந்து கிடச்சிரும். இப்போ கூட இவர் வீடு கட்டியிருக்காரு, அவர் வந்து போர் தான் போட்டிருக்காரு. எழுநூற்றி பதினஞ்சு அடி வரைக்கும் தான் டெப்த்தே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணிக்கு வந்துட்டு நல்ல ஒரு ஈல்டு வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அதே போல் ஃப்ரீ சர்வீஸுக்கெலாம் இப்போ உடனே அப்ளை பண்ணோம்னா நமக்கு வந்து கிடைக்காது. நீங்கள் வந்துட்டு சிங்கிள் ஃபேஸ் சர்வீஸ் வாங்கிட்டு மேக்ஸிமம் ஒரு போர் போட்டிங்க அப்படின்னா தென்னங்கன்னை வச்சு விட்டாலே போதும். இல்லை சப்போட்டா மரங்கள் எல்லாமே இருக்குது, அதுவுமே நல்ல ஒரு ஈல்டில் தான் இருக்குது. இது அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். உங்களுக்கு இந்த இடத்த எப்படி நீங்கள் உருவாக்கணும்னு நினச்சிங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்த எல்லா விதத்துலையும் உருவாக்க முடியும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கிறதுனால நம்ம பயப்படாமல் தாராளமாக ஃபேமிலியோடு செட்டில்ட் ஆகிறவங்களுக்கும் இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடியோவில் விஷுவலாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். இப்போ இந்த சைடில் தெரியுது பார்த்தீங்களா கரை, இந்த கரை வரைக்கும் தான். இந்த கரைக்கும் இந்த கரைக்கும் அப்படியே நல்லா ஸ்கொயராக பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சரில் நமக்கு வந்து கிடச்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லா விஷயமே சொல்லிட்டேன். வேறு ஏதாவது கூடுதல் தகவல் தேவை இல்லை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட் வரைக்கும் அடுத்தடுத்து நிறைய இடங்கள் நம்மளுடைய சேனலில் அப்லோடு பண்ணுறதா இருக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்து வந்துட்டோம். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து வியூவர்ஸுக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.